Hello guys, welcome back to the channel. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க தமிழ்ல, நம்ம Cherry vlogs வந்து Coimbatore வராரு, அங்கே தான் போயிட்டுருக்கோம். இப்போ எங்கேருந்து போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வந்து பீலமேட்லேருந்து நான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். அங்கே போகிறதுக்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். ஏன்னா மார்னிங் டைம் வேறையா, டிராஃபிக் வந்து அதிகமாக இருக்கும். நீங்களே பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குன்னு. இப்போ பாருங்கள், இது வந்து நவ இந்தியா சிக்னலு. இங்கே பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குன்னு. ஓகே, நம்ம வந்து இப்போ ரைட் எடுத்துக்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து லெவல் ஓ கிளாக் தான் வராரு. நம்ம பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டிக்கே போயிடுவோம். ஏன்னா டிராஃபிக் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா உலகம் சுற்றும் வாலிபன் அப்படின்னு வந்து கேள்விப்பட்டிருப்போம், சில பேரை பார்த்துருப்போம். ஏன்னா அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷனை வந்து டிபெண்ட் பண்ணி அங்கங்கே போயிட்டு ஃப்ளைட்டு அந்த மாதிரி பிடிச்சி போவாங்க. பட் இவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில், அதுவும் தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டியை எடுத்துகிட்டு இப்போ வேறு வேறு கண்ட்ரி, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ரஷ்யா, இவ்வளோ நிறைய கண்ட்ரிஸ் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காரு. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு பார்டர்லேருந்து இன்னொரு பார்டர் போகிறதுக்கே எவ்வளோ விஷயங்கள் வந்து மாறுபடுது. ஆனால் இவர் தன்னோட பைக்கு, அதுவும் டிஎன் ரிஜிஸ்ட்ரேஷன் உள்ள பைக் எடுத்துக்கிட்டு உலகம் ஃபுல்லாக வந்து வேர்ல்டு ரைடு, அதுவும் பைக்கு, அவரோட பைக்கில் வந்து அவர் ட்ராவல் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லெஃப்ட் எடுத்துக்கலாம். இது வந்து ராமகிருஷ்ணா ஸ்டாப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா காந்திபுரம் வந்துட்டோம். யூட்டன் அடிக்கணும்.
எனக்கும் அட்ரஸ் கரெக்டாக தெரியாது. எங்கே இருக்குன்னு தெரில, நம்ம யார்கிட்டயாச்சும் கேட்டு போய்க்கலாம். அண்ணா இங்கே ராஜாஜி ஸ்ட்ரீட் நம்பர் டுவெண்ட்டி,
ரெண்டாவது ரைட்,
ரெண்டாவது ரைட்டுங்களா?
ரைட் லெஃப்ட் ரெண்டு.
ரைட்டு லெஃப்ட்டு ரெண்டுமே வேணா. ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க.
ரைட்டுன்னா மூணாவது ரைட்,
மூணாவது ரைட்டுங்களா?
ரைட்டுன்னா மூணாவது ரைட்.
ஆ,
கிராஸ் ரோடுன்னா ரெண்டாவது,
ராஜாஜி ஸ்ட்ரீட். ஆ ஆ, ராஜாஜினா மூணாவது.
கிராஸ் ரோடுன்னா ரெண்டாவது, ரைட்டுன்னா மூணாவது ரைட்.
ஓகேண்ணா, நன்றி. இங்கே ராஜாஜி ஸ்ட்ரீட் எங்கே இருக்குங்க? Rajaji street number twenty, Rajaji street.
Rajaraja ஸ்ட்ரீட்டா?
ஆ, Rajaji ஸ்ட்ரீட்.
நீங்கள் வேறு எங்கேயாவது கேட்டு பாருங்கள்.
ஆ, கேட்டு பார்க்கணுங்க.
அந்த மெக்கானிக் இருக்கார்ல, அவர்கிட்ட கேளுங்க.
யாருங்க அவர்?
அங்கே உட்காந்த மெக்கானிக்.
மெக்கானிக்கு. ஆ, ஓகே. அண்ணா அண்ணா ராஜாஜி ஸ்ட்ரீட் எங்கண்ணா இருக்குது?
ராஜா
Number twenty, number twenty.
Raja street இங்கே இல்லைண்ணா, உள்ளே போகணும்.
ஆ, அதான் சொல்லியிருக்கேன் மேம். அண்ணா இதான் லொக்கேஷன் சார்.
படிங்கண்ணா.
அண்ணா place number twenty Rajaji street, Ramnagar.
இந்த ஏரியாவில் இல்லைண்ணா. இந்த ஏரியாவில் வந்து படை ரோடு இதெல்லாம் இதுக்குள்ள இல்லை, இன்னும் உள்ளே போயிடணும்.
ஆ, அந்த சைடு போகணுங்களா?
இந்த சைடு போகணும்.
ஆ, கடை ஓப்பனுங்க.
ப்ரோ ப்ரோ ராஜாஜி ஸ்ட்ரீட் தெரியுமா ப்ரோ?
ப்ரோ ராஜாஜி ஸ்ட்ரீட் அதுக்கு தான் நானே தேடிட்டு இருக்கேங்க.
அதை தான் நீங்களும் தேடிக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், அந்த சைடு ரோடு ராஜாஜி ஸ்ட்ரீட்டுங்க.
ஆ
ஆனால் இங்கே எப்படின்னு தெரியல நமக்கு.
ஃப்ளெக்ஸும் வைக்கல, எங்கேயும் வைக்கல.
என்ன
அதான் ஃப்ளெக்ஸு எங்கேயும் வைக்கல, எந்த இடம்னு தெரில. நானும் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கேன்.
பார்க்குறேன்.
ஓகே ப்ரோ, வாங்க பார்க்கலாம், அப்படியே போவோம்.
ஆமாம்
இதுக்குள்ளே தான் இருக்குன்னு சொன்னாங்க
ப்ரோ,
ப்ரோ.
இதுதான்
ராஜாஜி ஸ்ட்ரீட்டா?
இதுதான் ராஜாஜி. இதில் பார்த்துட்டு இந்த சைடு எதுவும் இல்லைங்க.
ஆ
அந்த சைடு தான் பார்க்கணும்
ஓகே, நம்ம போகலாம் அப்படியே போகலாம். நான் இங்கிட்டு வந்துட்டேன் ப்ரோ.
ப்ரோ. இதுதான் ரோடு.
ஆ அண்ணா, ராஜாஜி ஸ்ட்ரீட் நம்பர் டுவெண்ட்டி எங்கண்ணா இருக்குது? ராஜாஜி ஸ்ட்ரீட்
இந்த ரோடு தான் நீங்கள் லெஃப்ட் ரைட்டு தான்.
இந்த ரோடு தான், லெஃப்ட் இந்த ரோடு தான்
ஆமாம், இது வந்து லாஸ்ட்டாக இருக்குது. இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட்
அந்த லாஸ்ட்
அங்கே எங்கே போகணும்?
ப்ரோ. இதுதான் ராஜாஜி ஸ்ட்ரீட்டா ப்ரோ? ஏன் இந்த ரோடு இருக்குங்களா?
இதுதான் பார்க்கணும்.
ஆ பார்த்தீங்களா?
இது பாட்டுங்க. இது இதுல இந்த சைடு தான் பார்க்கணும்.
கடை இருந்தால் ஒரு கமிட்மெண்ட் இருக்கும்.
யாராச்சும் இருப்பாங்கன்னு பார்க்குறேன், யாரும் நிற்கவும் மாட்டேங்கிறாங்க வெளி.
இன்னொருத்தர் இன்னும் ரெண்டு பேர் அப்படியே கேட்டாங்க.
ஆ
நான் அங்க நின்று இருந்தாரு அவர். தே நானும் தான் தேடிட்டு இருக்கேன். அப்படி நீங்க எங்க இருந்து வரீங்க?
ஆ நான் ஆவாரம்பாளையம் ப்ரோ. ஆவாரம்பாளையம் கிலோமீட்டர் இருக்கு இல்லைங்களா, அங்கே நான்.
ஆவராம்பாளையம்.
இந்த ஏரியா நமக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது, நானும் ஆலியர்.
ஆள் இருக்கா?
ஓ, இந்த லொக்கேஷன் வேறு எங்கே இருக்கேன்னு தெரியல கைஸ். ஓகே கைஸ், நான் லொக்கேஷன் கண்டுபிடிச்சாச்சு. அப்பா அப்பா ஓகே, இதுதான் அந்த லொக்கேஷன். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்க, அவ்வளோக்கோ இன்னும் வரல. ஓகே பாருங்கள், கொஞ்சம் பேர் தான் பசங்க இந்த இந்த லைனில் தான். இதுதான் அந்த கிளினிக்கு. ஓகே ஓகே, அவர் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஓ கைஸ் வந்துட்டார் கைஸ், வந்துட்டார் வந்துட்டார். ஓகே, போய் கை கொடுத்துடலாம். வந்துட்டார்.
ஹாய் ப்ரோ. ஹாய், நல்லா இருக்குங்க. உட்காருங்க.
எப்படி இருந்துச்சு ட்ராவல்லாம்? ஸோ எப்படி மே மேலே போயிடலாமா? பூஜை முடியுது, இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கு. மேலே போயிடலாம். கீழே நிற்கலாம். எல்லாம் வாங்க.
உட்காருங்க.
தம்பி.
உட்காந்துருக்காங்க. வேற இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும்போது பீஸ்ஃபுல்லாக ஜாலியாக உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய விஷயம் பேசலாம். அப்படியே ஒரு ஒருத்தராகவே உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ப்ரோ அப்படியே உங்க பேர் சொல்லுங்க.
ப்ரோ என் பேர் நிதிஷ், நான் மேட்டுப்பாளையத்துலேருந்து வரேன்.
மைக்கு மட்டும் தயவு செஞ்சு. ப்ரோ
என் பேர் ப்ரோ என் பேர் ரோஹித், பொள்ளாச்சியிலேருந்து.
ஏ நிதிஷ், ரோஹித் ப்ரோ.
என் பேர் கார்த்தி ப்ரோ, திருப்பூர்லேருந்து.
மைக் அவங்க கிட்ட எடுத்துட்டு போடா, அவங்க கையில வச்சு சொல்றடா. ஏன்டா இப்படி பண்ற? ப்ரோ அப்படியே உங்க பேர் சொல்லுங்க ப்ரோ.
என் பேர் லோகு, நான் ஈரோட்டிலேருந்து வரேன்.
ஓகே ப்ரோ, என் பேர் மணிகண்டன், பீளமேடு, Coimbatore தான்.
என் பேர் அருண்குமார், சென்னை.
மைக் வரதுக்கு முன்னாடி எல்லாரும் சொல்லிடுறாங்க.
என் பேர் விதின், I'm from Erode. என் பேர் லோகேஷ் ப்ரோ, கரூர். என் பேர் கார்த்திக், மாரியில் இருக்கேன். என் பேர் முத்துக்குமார், பொள்ளாச்சியிலேருந்து.
ப்ரோ என் பேர் மணிகண்டன், திருப்பூர்லேருந்து வந்தேன்.
Thanks bro, முடி போட்டு வந்ததுக்கு.
நிறைய கோவிலுக்கு நிறைய இதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம் இல்லையா?
கண்டிப்பா.
யாரெல்லாம் கிட்ட ஆசீர்வாதம் வாங்க முடியுமோ அதை ஆசீர்வாதம்.
வாங்க அப்படியே எல்லாரும் சேர்ந்து பேசலாம். வாங்க, பரவாயில்ல, எல்லாரும் சேர்ந்து பேசலாம், தப்பு இல்லை. அப்படியே எல்லாரும் கை மட்டும் பிடிச்சிக்கோங்க. ஆ கை பிடிச்சிக்கோங்க. கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு. அப்படியே வர முடியாதா? சந்தோஷம். ஆமா. ஆ ஓகே. ஆ ஓகே, ஒரே நிமிஷம், விளக்கு மட்டும் ஏற்றிட்டு வந்துடுறேன். பிரவீனு எடுத்துக்கலாம். Thank you, thank you.
ஹலோ கைஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மீட் பண்ணிட்டோம். ஏன்னா அர்ஜென்ட் ஒர்க் இருக்கனால சடனாக கிளம்ப வேண்டிய பிளான் ஆகி போச்சு. சாரி, ஆல்ரெடி உள்ளுக்கு வந்து அவர் வந்து எல்லாத்துக்கும் ஃபோட்டோ ஷூட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஓகே பாய், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் தான் வந்திருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சட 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 சடன்னு நிறைய பேர் வந்துட்டாங்க. பார்த்தீங்களா, இதெல்லாம் அவங்களோட பைக் தான். எங்கேருந்து இது வரைக்கும் எல்லாம் ஃபுல் சைடு ஃபுல்லாக அவங்களோட பைக் தான். சிவன் ஃபேன்ஸு செரி விலாகோட ஃபாலோவர்ஸ் தான் இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல். பாருங்கள் எவ்வளோ பைக் நிற்கிது பாருங்கள், எல்லாமே அவங்க தான். ஏன்னா எல்லாருமே உள்ளுக்கு இருக்காங்க. அதனால் எனக்கு அர்ஜென்ட் ஒர்க்குனால அப்படியே நான் அப்படியே கிளம்புறேங்க. ஓகே, ஃபைனலாக வந்து மீட் பண்ணியாச்சு. ஓகே, அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Okay, bye.